வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து இப்போ ஜீவா ஹிஸ்டரியும் தொடங்கிருச்சு. உங்களுக்கே தெரியும். அதுக்கு தொடர்ந்து ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணதோட மட்டும் இல்லாமல் நம்ம உறவினர்கள், நண்பர்களுக்கு நம்ம ஜீவா ஹிஸ்டரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். அதில் லிங்க் பண்ணி போய் ஹிஸ்ட்ரி சேனலோட நம்ம குடும்பத்தில் ஐக்கியமாகுங்க. ஓகேவா? ஜீவா ஹிஸ்ட்ரி மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ புதுசாக கட்சி தொடங்கியிருக்க பல பேர் வந்து வரலாறுலாம் தேவையில்லை நண்பா அப்படிங்கிறாங்க. வரலாறு, உலக அரசியல் எல்லாம் தேவைன்னு சொல்கிறது தான் இந்த ஜீவா ஹிஸ்ட்ரி. இந்த ஜீவா ஹிஸ்ட்ரி ஈரான் அரசியல் பேசுவோம், உசிலம்பட்டி அரசியல் பேசுவோம், டிஎன்டி அரசியல் பேசுவோம், ஒடுக்கப்பட்டோர் அரசியல் பேசுவோம், தமிழர் அரசியல், ஐரோப்பிய வரலாறு, கிழக்கிந்திய கம்பெனின்னு மிகப்பெரிய அளவில் படிக்கின்ற மாணவர்களுக்கும் அரசியலில் சாதிக்க துடிக்கின்ற இளைஞர்களுக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும். பெண்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து அரசியல் அறிவும் வரலாற்று பார்வையும் யாருக்கும் வந்துவிடக்கூடாதுன்னு திட்டமிட்ட சதி நடக்குது. அதை உடைக்கிறதா ஜீவா ஹிஸ்டரியோட வேலை. அதனால நான் சொல்றேன், வரலாறு தெரிவோம், அரசியல் தெளிவோம், வரலாறு படைப்போம். ஜீவா ஹிஸ்டரி சேனலை தொடர்ந்து பாருங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஜீவா ஹிஸ்டரி சேனலை ஷேர் பண்ணி பரப்புங்க. நன்றி. Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் பொருளாதார வல்லுநர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர் ananthseenivasan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
trump அவர்களுடைய இந்த வெற்றியை வந்து ஒரு பல்வேறு கோணத்துல பலரும் அலசுறாங்க. உங்களுக்கு தெரியாது இருக்க, நீங்க உடனே ஊடகங்கள் உங்களை வந்து கண்டிப்பா கேட்டிருப்பாங்க, நீங்க பல்வேறு கருத்துக்கள் சொன்னீங்க. இருந்தாலும் சில கேள்விகள் அப்படியே தொக்கிக்கிட்டு நிக்குது. ட்ரம்புக்கும் கமலா ஹாரிஸ்க்குமான வேறுபாடு அப்படிங்கிறப்ப இடதுசாரிகள் ஒன்று வைக்கிறாங்க, எங்களுக்கு ரெண்டு பேரும் ஒண்ணுதாங்க, ரெண்டு பேருமே கேபிட்டலிஸ்ட், இவங்க வந்து என்னதான் நடக்க போகுது, எப்படினாலும் ஆசிய நாடுகளை இவங்க இதாக தான் பார்க்க போறாங்கிற ஒரு பார்வை. இன்னொரு புறம் இல்லைங்க, கமலா வந்தா ஓரளவுக்கு ஆசிய நாடுகள் இந்தியாவுடைய பாலிசி வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது. முஸ்லிம்கள் கொஞ்சம் அச்சுறுத்தப்படுவாங்க trump காலத்துங்கிறது. ஐயோ ஒயிட் ரேஸுங்க, வெள்ளை நிறவெறி திருப்பி வந்துருங்க அப்படிங்கிறது. இல்லைங்க கொஞ்சம் மோடி மாதிரியே trump பிஹேவ் பண்ணுவாருன்னு. இப்படி ரெண்டு விதமான கலவையான விமர்சனங்கள் வருது. இன்னொரு புறம் அவர் நாடு அமெரிக்கா, அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே, இது பாருங்க அமெரிக்காவை எவ்வளவு ஸ்ட்ரென்தன் பண்ண போகுது, நான் உலகத்துல வந்து ஏறினவங்களுக்கெல்லாம் என்ன செய்வார் அவரு, வந்து ஏறினவங்களை எல்லாம் விரட்டிட்டு அமெரிக்காவை ஸ்ட்ரென்தன் பண்ண போறாரு. இப்படி கலவையான விமர்சனம் வருது. உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஃபஸ்ட்டு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காங்கிறது அவங்க ஊர்.
ஆமா
இப்போ நான் வந்து என் பிரதமரை பேசலாம், என் ஆப்போசிஷன் லீடரை பேசலாம், என் ஊரில் நான் ஓட்டு போட போகிறேன், நான் பேசுகிறேன். அவங்க ஊரில் அவங்க ஓட்டு போட்டு அவங்க அவங்க லீடரை தேர்ந்தெடுக்கிறாங்க. நான் அமெரிக்கன் அல்ல, நான் இந்தியன்.
ஆமா,
நான் என் குடும்பத்தில் முக்கால்வாசி பேர் அமெரிக்காவில் இருந்தாலும் அவங்கள்ட்ட நான் எப்போதுமே சொல்கிறது, நீங்கள் பாஸ்போர்ட் வேண்டான்னு சொல்லி பாஸ்போர்ட் மாற்றிக்கிட்டீங்க, நீங்கள் இந்தியாவை பற்றி பேசாதீங்கன்னு நான் சொல்லிவிடுவேன். ஏன்னா நீங்கள் வந்து இருக்கிறது இல்லை.
நீங்கள் அங்கே உட்காந்துக்கிட்டு இவன் நல்லவன் அவன் நல்லவன் என்கிட்ட சொல்லாது. அதே மாதிரி நீங்கள் உட்காந்துக்கிட்டு நான் வந்து கமலாவோட தாத்தா இங்கே பெசன்ட் நகரில் இருந்தார், இந்த வேன்ஸோட பொண்டாட்டி அடையாறில் இருந்தாங்கன்னு நான் பேசலை.
மன்னார்குடியா? இது புரியுது.
அவங்க இந்தியன் குடியுரிமை வேண்டான்னு போனவங்க, அவங்க அமெரிக்கன்.
அவர்கள் அமெரிக்கன்.
அவங்க அமெரிக்காவுக்கு என்ன வேணுமோ, அவங்க அமெரிக்காவுக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதை தான் செய்வாங்களே தவிர இந்தியாவுக்காக ஒன்றும் செய்ய மாட்டாங்க. வாய்ப்பாசம் வைப்பாங்க. என்னது வாய்ப்பாயசம் வைப்பாங்க. இந்தியாங்கிறது ஒரு பெரிய மார்க்கெட்டு. நம்மளோட மிடில் கிளாஸ் அப்பர் கிளாஸுங்கிறது 140 கோடி பேரில் ஆக்சுவலாக இதெல்லாம் வாங்க, அமெரிக்க பொருள்லாம் வாங்கக்கூடியவங்க ஒரு 2 கோடி பேர் இருப்பாங்க மேக்சிமம். அந்த 2 கோடிங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய மார்க்கெட்டாக தெரியுதே தவிர இந்தியா மேலே அவங்களுக்கு தனி காதல் பற்று அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு பராக் ஒபாமா சொன்னார், எனக்கு காந்தி என்னோட ஐடியல்னு. அது அவரோட பர்சனல் இது. ஆனால் அவர் அமெரிக்காவுக்கு என்ன தேவையோ அதுதான் அவர் செய்வார். அமெரிக்காவை கண்ட்ரோல் பண்ணுறது யூதவர்கள், பணம், ஜூஸ். ஏன்னா வேர்ல்டு வார் 2க்கு அப்புறம் அவங்க ஓடி போயிருக்கிறாங்க. நான் முதல்ல ஒன்று ஒன்றா வரேன். ஸோ ட்ரம்ப்புக்கு வந்து யூதவர்கள் சப்போர்ட் இல்லாமல் ஒன்றும் பண்ணவே முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு இஸ்ரேலுக்கு இது ஒரு பெரிய பலம். ஏன்னா இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஜாயிண்ட் அட் the ஹிப்பும்பாங்க, இடுப்பில் சேர்ந்தவங்க.
ஆமா. இல்ல, பைடன் இருந்ததுக்கும் trump வந்ததுக்கும் என்ன கூடுதல் வித்தியாசங்கிறீங்க? அவர் ரெண்டு பேருமே இஸ்ரேல் ஆதரிக்க தான் போறாங்க.
பைடனாவது கொஞ்சம் பயந்து இஸ்ரேலை கொஞ்சம் வாயாலேயாவது வாய்ப்பாயசமாவது வைப்பார்.
அப்பப்ப நிப்பாட்டுன்னு சொல்லுவாரு. ம்.
இவர் என்ன சொன்னிட்டா, என்ன வேணா பண்ணுறா நம்பாளுங்கடா அடுறாம், என்ன வேணா பண்ணுறா அடுறாம்மா.
ம். அந்த ஜியோனிசம்ங்கிற கான்செப்ட்.
ஜியோனிசம்லாம் கிடையாது. இப்போ அவனுக்கு அதெல்லாம் கிடையாது. அவன் கிறிஸ்தவன்.
ம்.
அவனுக்கு அவன் பணம், அவன் குடும்பம், அவன் எந்த பொண்ணோட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கலாம், சொக்காயம் மாற்றுற மாதிரி ரிலேஷன்ஷிப்பை மாற்றுவார் அவர். அது அவரே சொல்லியிருக்கிறார். 75 வயசுலேயும் சொக்காயை மாற்றி இந்த பொண்ணு வேணா இன்னொரு பொண்ணுனா
சரி, அது அவருடைய தனிப்பட்ட உரிமைன்னு வச்சுக்கலாம்.
அது இல்லை, அது அவங்க கல்ச்சர்.
ம்.
அது அமெரிக்கனோட கல்ச்சர் அது. அதனால் அவன் ஜியோனிசம்லாம் கிடையாது. அவனுக்கு யார் அவனோட பணத்தை யார் கண்ட்ரோல் பண்ணுறான்னா இந்த யூதவர்கள் தான் கண்ட்ரோல். பணம் தான் முக்கியம் ட்ரம்ப்புக்கு. அவரோட கம்பெனி, அவரோட பணம், அதுதான் முக்கியம். எனக்கு 2-3 பசங்க ஒரு பொண்ணு இருக்குன்னா அவங்க சேஃப்டி ஆகணுங்கிறது தான் முக்கியம். அதுக்கு அவர் எப்படி யூதவர்கள் எப்படின்னா ஆட சொல்கிறாங்களோ, உலகம் ஃபுல்லாக பணத்தை கண்ட்ரோல் பண்ணுறவங்க யூதவர்கள் தான். ஒரு வாட்டி ஹிட்லர்கிட்ட அடி வாங்கிட்டாங்க, இனிமேல் யார்கிட்டையும் அடி வாங்க மாட்டாங்க. அதனால் அவங்களுக்குன்னு நாடு கொடுத்தது இஸ்ரேல். அதனால் அவங்க இஸ்ரேலை தான் சப்போர்ட் பண்ணுவாங்க.
இஸ்ரேலோட பொசிஷன் ஸ்ட்ரென்தன் ஆகும்.
ம்.
அதனால் அதை எதிரியாக நினைக்கிற ஈரான் அடித்து நொறுக்கப்படும்.
அப்படியா?
டெஃபினட்டாக நொறுக்குவாங்க. ஏதாவது ஒரு சான்ஸ் கிடச்சிதுன்னா எடுத்து அடிப்பாங்க.
இல்லை, இவர் வந்தா இந்த போரை நிப்பாட்டிடுவாரு, லெபனான் மீதான தாக்குதல், ஈரான் மீதான தாக்குதல்.
அதை நீங்கள் நின்றுடுச்சா
ஆமா, இவர் இல்லை, பைடன் வந்து இப்படி நடத்த தெரியாம நடத்திக்கிட்டு இருந்தாரு, இவர் வந்தா போரை நிறுத்துவாருன்னு பேசிட்டு இருக்காங்க.
சார்? நீங்கள் நாக்கு தானே சார், எப்படி வேணால் பெரட்டி பெரட்டி பேசலாம். இது ஒரு சைடு.
ம்.
இல்லாட்டா இவர் பிரசிடெண்ட்டாகவே இருக்க மாட்டார். ஏன்னா இவனை விட்டு டார்ச்சர் பண்ணி அந்த யூதவர்கள் வெளில தள்ளிடுவாங்க.
சரி.
உலகத்தில் இருக்கிற எல்லா யூதவர்களும் சேர்ந்து இவரை வெளில தள்ளிடுவாங்க முதல்ல. ஏன்னா பணபலம் தான். இந்த எலெக்ஷனில் மட்டும் $3.5 பில்லியன் செலவு பண்ணியிருக்காங்க. ஒரு பில்லியனுங்கிறது 8,500 கோடி.
ம்.
25,000 கோடி செலவாயிருக்கு இந்த 100 நாளில் அமெரிக்காவில். அந்த 25,000 கோடி இவரை காலி பண்ணுறதுக்குன்னே செலவு பண்ணுவான் நாளைக்கு.
ம். ம்.
அதனால் டெஃபினட்டாக இஸ்ரேலில் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இஸ்ரேல் வந்து 700 பேரை பலி கொடுத்ததுக்கு ஆல்ரெடி 60,000 பேருக்கு மேலே சாவடிச்சு கொண்டுட்டான்.
ம்.
எந்த நாடும் ஐக்கிய சபை யுனைடெட் நேஷன்ஸில் இது வரைக்கும் இஸ்ரேல் பண்ணது தப்புன்னு ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி பண்ணவே பண்ணாது. ஏன்னா அமெரிக்கா மற்ற நாடெல்லாம் அதை பிளாக் பண்ணிடும்.
ஆமா.
ஸோ அதனால் இஸ்ரேலுக்கும்
இப்போ ஐநாங்கிறது அமெரிக்கா சொல்றதுதான் கேட்கும், உலக நாடுகள் சமாதானத்துக்கெல்லாம் கிடையாது, யூதர்கள் சொன்னதான் கேட்கும்.
யூதவர்கள் சொன்னதை கேட்கும்.
ம்.
பணம் பொட்டி அவன்கிட்ட தான் இருக்குது.
ம். ம்.
வேறு எந்த நாடும் 50,000 பேரை அடிச்சுவிட்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி இருக்க முடியாது. இது முதல் டெவலப்மெண்ட்டு. ரெண்டாவது, அவர் வந்து யுக்ரைனுக்கு வந்து அமெரிக்கா, இது வந்து ஒரு ப்ராக்ஸி வார் நடந்துகிட்ருக்கு அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும். யுக்ரைனை வந்து அமெரிக்காவும் யூரோப்பும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதனால தான் போர் இவ்வளோ நாள் இழுத்து இருக்குது. ஆனால் இன்னொரு சைடில் Russia, China, Iran, North Korea சேர்ந்து போர் பண்ணிகிட்ருக்குறாங்க.
ஆமா,
இந்த சைடில் அமெரிக்காவும் யூரோப் நாடுகளும் போர் பண்ணிகிட்ருக்கு. இவர் என்ன சொல்கிறாரு, நான் நேட்டோவுக்கு சப்போர்ட் கொடுக்க மாட்டேன்னு இவர் பேசிகிட்டு இருக்கிறாரு.
நேட்டோ படைகள் எல்லாம் சேர்ந்து. ஆமா, trump.
இது
ஆமா, அது ஒண்ணு சொல்றாங்களே, ட்ரம்ப்புக்கு எதிராக நேட்டோ படைகள் இருக்குங்கிறாங்க. உளவுத்துறை, அமெரிக்க உளவுத்துறையே ட்ரம்ப்புக்கு எதிராக பைடனுக்கு சாதகமா இருக்குலாம் சொன்னாங்களே.
வளர்றது. அதுக்கு அதெல்லாம் பேசுறது என்ன வேணால் பேசலாம்.
ஆ.
இவர் என்ன வளரின்னு இருக்காருன்னா, இது வரைக்கும் யுக்ரைனுக்கு நான் நிறுத்திடுவேன் அப்படிங்கிறாரு.
ம். ம்.
அப்படிலாம் நிறுத்த முடியாது, நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி ஏதாவது கம்மி பண்ணார்னா பூட்டினுக்கு அது அட்வான்டேஜ்.
ம். ம்.
நிறுத்தினார்னா நிறுத்துவேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம். ம்.
ஆனால் அதை இதாக மாற்றணும். எது வாயால் பேசினதை கையால் பண்ணி காட்டணும்.
ம்.
கையால் பண்ணி காட்டினார்னா அது வந்து யுக்ரைனுக்கு ஒரு பெரும் தோல்வியாக வரும், ரஷ்யாவுக்கு ஸ்ட்ரென்தன் ஆகும்.
ம்.
ஆல்ரெடி ஜார்ஜியான்னு ஒரு ஊரை இப்போ ஒரு எலெக்ஷன் மூலமாக தூக்கிட்டார்.
ம்.
யார் ஊர் அதை தூக்கிட்டார்.
முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கிற ஊரா?
அதனால் அங்கே அவர் வீக் பண்ணார்னா எப்படி வந்து ஹிட்லரும் ஸ்டாலினும் ஆதிக்கம் யூரோப்பில் செலுத்தினாங்களோ அதே மாதிரி பூட்டின் ஸ்ட்ரென்தன் ஆவார்.
ம்
அமெரிக்கா யூரோப்பை விட்டு வெளில வந்துடுச்சுன்னா அது அட்வான்டேஜ் பூட்டின்.
ம் ம்
பண்ணுவாரா பண்ண மாட்டாரான்னு எனக்கு தெரியாது. ஆனால் பண்ணுவேன்னு மிரட்டி இருக்கிறார். ஆனால் இந்த ஆள் சொன்னது ஒன்று, பண்ணது வேறு. அதனால் அடுத்த சைட்லேருந்து துட்டை கொஞ்சம் பொட்டினேன். ஏன்னா இவரோட மினிஸ்டர் எல்லாமே பில்லியனர்ஸ் தான்.
ம் ம் ம்
அமெரிக்காவில் இருக்கிற பெரும் கோடீஸ்வரர்கள் தான் இவரை ஜெயிக்க வச்சுருக்காங்க. எல்லாருக்கும் ஆல்ரெடி பங்கு போட்டுட்ருக்காங்க. எனக்கு இந்த போஸ்ட்டு, உனக்கு அந்த போஸ்ட்டு, என்னோட சிஷ்ய கோடிகளுக்கு இந்த போஸ்ட்டுன்னு இவருக்கு பணம் கொடுத்தவங்களுக்கெல்லாம் இவர் போஸ்டிங் கொடுத்துட்ருக்கிறாரு.
ம் ம்
ஸோ அந்த பணம் கொடுத்தவன் தான் ஆட்டி வைப்பான்.
ம் ம்.
அவன் எது மாதிரி ஆட்ட போகிறாங்க?
அங்கே இருக்க அம்பானி அதானி தான்.
அங்கே இருக்கிற அம்பானி அதானி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தான். லெஃப்ட்டுன்னு சொன்ன அமெரிக்காவில் லிபரல் தான் லெஃப்ட்டும்பாங்க. நம்ம ஊர் இடதுசாரி, அந்த ஊர் இடதுசாரி கிடையாது.
ம் ம்
அந்த ஊர் இடதுசாரி காங்கிரஸ் கட்சி மாதிரி லெஃப்ட்டு.
ம் ம்
அது கம்ப்ளீட்டாக வைப்ட் அவுட் இந்த எலெக்ஷனில். 30 வருஷத்தில் வரலாறு காணாத அளவு தோல்வி அது. எப்போதுமே என்ன நடக்கும்னா, trump போன வாட்டி ஜெயித்தாலும் கிளின்டன் அவங்களோட ஓட்டு நிறைய வாங்கினாங்க.
ம்
இந்த வாட்டி ஓட்டே trump தான் நிறைய வாங்கியிருக்கிறாரு. அதனால் இவர் சொன்னதை அந்த பணக்காரங்க பண்ண விடுவாங்களா?
ம் ம்.
ஏன்னா ஜெலன்ஸ்கியும் ஒரு யூதவர்,
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ.
யுக்ரைனோட தலைவரும் ஒரு யூதவர்,
புதின் யூதர் கிடையாது.
பூட்டின் யூதவர் கிடையாது.
ம்
அதனால நடக்குமா நடக்காதா எனக்கு தெரியாது.
ம்
ஏன்னா இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா, நார்த் கொரியா வந்து ரஷ்யாலேயும் சண்டை போட ஆள் கிடையாது, யுக்ரைன்லேயும் சண்டை போட ஆள் கிடையாது.
ம்
ஆனால் நார்த் கொரியா வந்து பணத்தை வாங்கிட்டு அவங்க ஆள் அங்கே அமைச்சிருக்காங்க ரஷ்யாவில் சண்டை போடுறதுக்கு.
ம்.
அதனால் சவுத் கொரியாவும் இப்போ இந்த போரில் வரும்.
சவுத் கொரியா எப்பவுமே அமெரிக்கா எதிர்ப்பு தான்.
America support, North Korea support, அவங்க என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் கேள்வி இருக்குது.
America support, sorry. ஆ. ம்.
ஆனால் அவர் சொன்னது நான் யுக்ரைன்லேருந்து ஃபோர்ஸ் எடுப்பேன்.
இல்லை, ஆனால் இப்போ trump குறித்து கடந்த முறை ஒரு வெற்றி பெற்ற போதே ஒரு விஷயம் வந்தது. பைடன் போன்றவர்கள் குற்றச்சாட்டினது, இவர் ரஷ்யாவுடைய ஆளு, ரஷ்யாவுடைய சப்போர்ட்ல தான் அவர் ஜெயிக்கிறாருங்கிறாங்க.
ரஷ்யா வந்து சப்போர்ட் பண்ணல.
ம்
ரஷ்யா இந்த ஆளுக்கு இருக்கேன், இவன் என்ன பண்ணுறானே இவனுக்கு தெரியாது.
ம்
பைடன் போல் ஆள் ஜெயிச்சானா ஸ்ட்ராங் பாலிசியாக இருக்கும், இவன் ஸ்ட்ராங்காக இருக்காது, இவனுக்கு சுயநலத்துக்கு தான் இவன் வேலை செய்வான்னு இவரை சப்போர்ட் பண்ணாங்க.
ம் ம் ம்
இப்போ ஜெரோம் பவலை நான் வந்தோடனே முதல்ல தூக்குவேன்னு சொல்லிட்டாரு.
ம்
இந்த ரஷ்யா ரிசர்வ் பேங்க் கவர்னரை முதல் வேலையாக இவரை காலி பண்ணுவேன்னாரு. நேற்று ஜெரோம் பவல் சொன்னார், முடிஞ்சால் என்னை தூக்குங்கிறாரு.
ம் ம். சண்டை இப்பயே ஆரம்பிச்சிருச்சு.
ஆரம்பிச்சிருச்சு, என்னை தூக்க முடியாது, 2026 வரைக்கும் என்னை ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டார்.
ம்
2026 வரைக்கும் நான் இருப்பேங்கிறார்.
ம் ம்.
ஸோ 2026 வரைக்கும் இவரால் ஒன்றும் பண்ண இவர்.
ம்
ஆனால் அமெரிக்காவில் இன்னொரு ப்ராப்ளம் இருக்குது.
ம்
நம்ம மாதிரி 3 டேர்ம் 4 டேர்ம் தான் ஆக முடியாது.
ம்
2 டேர்ம் தான். ஒரு டேர்ம் ஆயிடுச்சு, இது ரெண்டாவது டேர்மு. இந்த டேர்மில் வீட்டுக்கு போகணும். யார்? Trump. ஸோ இந்த ஜான்வரியிலேருந்து 28 ஜான்வரி வரைக்கும் தான் இவருக்கு பவர். 25லேருந்து 28 வரைக்கும் தான் இவருக்கு பவர். அந்த பீரியட்லேயே இவரை செக் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, தகராறு நடக்கும். பட் யூரோப்லேருந்து இவர் வெளில போகிறேங்கிறது ரெண்டாவது பாயிண்ட்டு.
ம்.
இது ரெண்டும்.
ஓ, ஈரோப்புல இருந்தே அமெரிக்கா தனியா போகுங்கிறீங்களா?
ஆனால்
அப்படி போனா உலக ஒழுங்கே மாறுமே, வேர்ல்டு ஆர்டரே மாறுமே.
வெளில அதுதான் இவர் பேசுகிறார். பண்ணுவாரா?
ஐரோப்பால ரஷ்யா இருக்கும், ஆனா அமெரிக்கா இருக்காதா?
அப்படி தான் அவர் பேசுகிறார்.
ஒரு கம்யூனிச நாடு என்று சொல்லப்படுகின்ற ஒரு நாடு, ஏன்னா சோசியலிச நாடுலாம் கிடையாது ரஷ்யா, சொல்லப்படுகிற நாடு.
அது ஃபாசிஸ்ட் நாடு தான் இன்றைக்கி. கம்யூனிசம் என்னை பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்ட்டுக்கும் ஃபாசிஸ்ட்டுக்கும் வித்தியாசமே கிடையாது.
இது வேற சப்ஜெக்ட்.
இல்லை, வேறு சப்ஜெக்ட் இல்லை. நான் தைரியமாக சொல்கிறேன். இப்போ பிரகாஷ் கரட் ஜெயிச்சிருந்தாருன்னு வைங்க, இப்போ நம்ம மோதியை எவ்வளோ எதிர்க்கிறோமோ அது மாதிரி தான் நீங்கள் பிரகாஷ் கரட்டை எதிர்த்திருப்போம்.
ம் ம். எப்படி பெருமுதலாளிகளுக்கு எதிராக இருப்பாங்க, தொழிற்சங்கத்தை வழிபடுத்துவாங்க, ஏழை எளியவர்களுக்கு நிலங்களை பிடிக்க தருவாங்க, நில உச்சவரம்பு சட்டம் கொண்டு வந்து already CPM மேற்கு வங்கத்தில் செஞ்சிருக்காங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாருமே அதை உடனே வெளிப்படுத்துவான். கிழிச்சாங்க. Sir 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 அதில் ஒன்று சார்.
விவசாயிகளுக்கு தொழிலாளர்களுக்கு நில உச்சவரம்பு நிலத்தை திருப்பி வாங்கி தந்திருக்கிறாங்க.
சரி, அப்படிலாம் பண்ண இருங்க சார். சிபிஎம் எங்கே இருக்குது நீங்கள் வெஸ்ட் பெங்காலில்?
இன்னைக்கு இல்ல.
என்றைக்குமே இல்லை. ஏன்னா நீங்கள் இதெல்லாம் மேடையில் பேசிட்டு
இல்ல, மம்தா பானர்ஜியே கம்யூனிச கொள்கையை வீரியமா பேசிதான் அங்க ஜெயிச்சிருக்காங்க.
இருங்க சார், நான் சொல்கிறத கேளுங்க. எப்படி ஜெயிச்சாங்கன்னா கம்யூனிஸ்ட் 4-5 ஜோதி பாபு பையன் எங்கே இருக்கான் இன்னைக்கு? அவன் ஏழையாவா இருக்கான்? ஜோதி பாசு பையன் எங்கே இருக்கிறான்? எடுத்து பாருங்க. அவர் மட்டும் தனியாக ஒரு எனக்கும் என் பையனுக்கும் சம்பந்தம் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு 5 கம்பெனிக்கு அதிபராக இருக்கிறாரு. ரைட்டா? ஏபி பரதன் பையன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்?
இல்ல இல்ல, முதலாளித்துவத்தின் அதாவது ஒரு கேபிட்டல்
இது சார் சார் உன் பையனே கேபிட்டலிஸ்டாக இருக்கும்போது நீ என்ன உலகத்துக்கு பேச வந்துட்ட?
சார், உலக இப்ப சோசியலிச உலகம் ஒன்றும் உருவாகலையே சார்.
இருங்க சார், இது இருங்க சார், நீங்கள் இருக்கலாம்ல. நம்பூதிரி பாட்டு பெரிய, எனக்கு கொள்கை வயசு என் நம்பூதிரி பாட்டோட பெரிய எதிர்ப்பு. ஆனால் அவர் சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டு போனார், எழுதி கொடுத்தாரு.
ஆமா,
ஜோதி பாசு எப்படி அவர் பையனுக்கு சொத்துக்கு எழுதி கொடுத்தாரு?
கட்சி கொடுத்துருக்கணுங்கிறீங்களா?
கட்சி கொடுத்துருக்கணும்ல அவர். ஏபி பரதனுக்கு எப்படி பையன் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எப்படி வந்தது?
இல்ல, இந்த சிஸ்டத்துக்குள்ள தானே சார் இருக்கணும் அவங்க.
அப்போ சிஸ்டம் வேறு. அதான் நான் ஒன்று பேசுவேன், நான் பேசுறது ஒன்று, செய்யறது ஒன்று.
அப்ப கம்யூனிஸ்டுக்காரங்களா படிக்கக்கூடாது, முதலீடு போடக்கூடாது, பணக்காரர்கள் ஆகக்கூடாதா?
படிக்கக்கூடாது. இப்போ படிக்கலாம் சார். யெச்சூரி மேலே எனக்கு நிறைய மரியாதை உண்டு, நல்லா படித்தவர். ஆனால் அவர்கிட்ட காலனா காசு கிடையாது.
ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி வெஸ்ட் பெங்காலில் இருந்தது கேபிட்டலிஸ்ட் கையில் தான். அவங்க கேபிட்டலிஸ்ட் வேணுங்கிறது தான் செஞ்சு கொடுத்தாங்க. நீங்கள் இல்லை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒழுங்கான நீ கம்யூனிஸ்ட் நீ சொன்னதெல்லாம் பண்ணியிருந்தானா இன்றைக்கி நீங்கள் ஜெயிக்க வேணாம். அட்லீஸ்ட் ஒரு 294 சீட்டில் ஒரு 70 சீட்டாக நீங்கள் ஜெயிக்கணும்ல. இன்றைக்கி 294 சீட்டில் எவ்வளோ சீட் ஜெயிச்சிருக்கீங்க கம்யூனிஸ்ட்டு? ஒரு ஒரு இதையே ஒரு நாட்டையே நீங்கள் அந்த ஊரையே ஆண்டுன்னு இருந்தீங்க 50 வருஷமாக. இன்றைக்கி ஒரு எம்பி கூட இல்லையா சார் உங்கள்கிட்ட?
அது ஒரு பார்வை.
2000 இல்லை சார், உண்மையாக பேசுகிறேன் நான். 2009 வரைக்கும் உங்கள்கிட்ட தான் எம்பி இருந்தது. மன்மோகன் சிங் ஆட்சியே கவுக்க பார்த்தவர் பிரகாஷ் கரெக்டு. உண்மையை உண்மையாக தான் பேசியானோம்.
இல்ல, அவங்க வேற கட்சி, அவங்க ஒன்றும் காங்கிரஸ் கிடையாதுல்ல.
அந்த ரைட்டு கவுத்தது தான். அப்போ தோக்க 2009 தோக்க ஆரம்பிச்சவங்க நீங்கள். வரலாறு என்ன, 15 வருஷத்துக்கு முன்னாடி வரலாறு தானே சொல்கிறேன்.
அதான் 2009 சொல்றீங்க நீங்க.
நம்ம 2009 35 சீட் இருந்தது அவங்களுக்கு பெங்காலில். எவ்வளோ இருந்தது?
35.
இன்றைக்கி எவ்வளோ சீட் இருக்குது பெங்காலில்?
இன்னைக்கு இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு அதிக சீட்டு.
அதை விடுங்க. ஸோ அதனால் உண்மையாக தான். கேரளாலேயே ஸ்டேட் கவர்மெண்ட் இருந்தான், திரிபுராவில் என்னாச்சு?
அது அவங்க தோல்வி அடைஞ்சதில்ல. நான் உலக அளவுல கேட்குறேன்.
உலக அளவில் எங்கே சார் கம்யூனிசம் இருந்தது? ஜி ஜின்பிங் அரசாங்கம் தானே பண்ணுறாரு.
இன்னும் வெனிசுலா இருக்கு,
இருங்க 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 சார், ஒன்று ஒன்றா வரேன். வெனிசுலா விட்டு எல்லாம் ஓடி போகிறாங்க. என்ன யாராவது இங்கேருந்து வெனிசுலாவுக்கு போகிறாங்களா? நான் இங்கே ஒரு எம்பசி திறக்கிறேன், நம்ம கம்யூனிஸ்ட் தோழர்கள்லாம் பசங்க வெனிசுலாவில் செட்டில் பண்ண அனுப்புகிறாங்களா? கம்யூனிஸ்ட் தோழர் பசங்க வெனிசுலா போவாங்களா, அமெரிக்கா போவாங்களா?
அமெரிக்காவை தான் விரும்புவாங்க.
அமெரிக்கா தான் விரும்புவான். அது நடக்காத சித்தாந்தம் சார், ப்ராக்டிக்கலான வேலை. இப்போ ஜி ஜின்பிங் என்ன எல்லாத்தையும் டெங் ஜாவ்பிங் என்ன சொன்னார்? ஒரு ஆள் 2-3 டேர்முக்கு மேலே இருக்க முடியாது.
ஆமா, அவர் சர்வாதிகாரி மாதிரி தான் இருக்காரு. அவர் டிக்டேட்டர்ஷிப்பா தான் இருக்காரு.
அப்புறம் எங்கே அப்போ இங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட்காரன் பேசுகிறான் அதை பற்றி. kamala harish பற்றி பேசக்கூடியவர்களும் trump ஐ பற்றி பேசக்கூடிய கம்யூனிஸ்ட்டு ஜி ஜின்பிங் தப்புன்னு எங்கேயாவது பேச சொல்லுங்கள். இந்தியாவில் இந்தியா சோல்ஜர்களை அடித்து சாவடிச்சிருக்காங்க, இந்தியாவோட ஏரியாவை பிடுங்கியிருக்காங்க. நான் பேசுகிறேன், காங்கிரஸ் பேசுது, மோடி பேச பயப்படுறாரு, கம்யூனிஸ்ட் பேசுனாங்களா? என்ன பேசுகிறீங்க நீங்கள்? ஜி ஜின்பிங்கு ஒரு சர்வாதிகாரின்னு ஒரு கம்யூனிஸ்ட்காரன் சொல்லியிருக்கிறாங்களா? அமெரிக்காவை பற்றி உங்களுக்கு வியாக்கியானம் பண்ணக்கூடிய கம்யூனிஸ்ட்டு ஜி ஜின்பிங்கை பற்றி ஏன் சார் சும்மா இருக்காங்க? வெனிசுலாவில் ஃப்ரீ எலெக்ஷனாக நடந்தது இப்போ.
எல்லாம் அடித்து பயந்து ஓடி போய் கொலம்பியாலையும் அமெரிக்காலையும் உட்காந்துன்னு இருக்கிறான்.
ம்.
அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, பைபிளுக்கு பதிலாக தாஸ் கேபிட்டலை வச்சுக்கிட்டு நீங்கள் சர்வாதிகாரம் பண்ணால் நீங்கள் நல்லவர்.
அது அது தனியா பேசலாம். இல்ல, இப்ப trump அப்படிங்கிற பொறுத்தவரையும் அவருக்கு ரஷ்யா ஆதரிச்சாரு. திடீர்னு வடகொரியா, அமெரிக்கா எதிர்ப்பு நாடா வடகொரியாட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாரு.
சார், அவருக்கு வேணுங்கிறது அவர், நான் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், அமெரிக்கா கூட கிடையாது.
அமெரிக்கா தான்.
என் பணம், எனக்கு என்ன பதவி. அமெரிக்காலே அவர் மேலே நிறைய கேஸ் நடக்குது. ஃபெட்ரல் கேஸை வேணால் அவர் க்ளோஸ் பண்ணலாம், ஸ்டேட் நடத்துகிற கேஸெல்லாம் அவரால் க்ளோஸ் பண்ண முடியாது. அந்த கேஸு கடைசி வரைக்கும் போகும்.
ம்.
ஒரு கேஸில் அவருக்கு அகேன்ஸ்டாக தீர்ப்பே வந்துருச்சு.
ம். ம்.
அந்த கேஸெல்லாம் 10-20 வருஷம் நடத்தும்.
ம். ம்.
இந்த 4 வருஷம் வேணால் அதை தள்ளி வைக்கலாமே தவிர அதுக்கப்புறம் இந்த கேஸை திரும்பி விடமாட்டாங்க அமெரிக்காவில்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் என்ன வித்தியாசம், அமெரிக்காவுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் ஒரு வித்தியாசம் என்னென்னா, trump தப்பான ஆள் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம்.
என்னோடய ஒப்பீனியன் படி அமெரிக்காவுக்கு தப்பான ஆள். ஆனால் ஜனநாயகத்தில் ஜெயிச்சார், திரும்பி ஜனநாயகத்தில் வருவாங்க. உங்கள் சைனாவில் ஓட்டு கூட போட முடியாதே சார்.
trump சொன்னதுல இன்னொரு விஷயம் வந்து அச்சுறுத்தக்கூடிய விஷயம் வந்து எல்லைகள் மாற்றி அமைக்கப்படும் அப்படின்னது. மெக்சிகோல இருந்து வர்றவங்களை வந்து கடுமையா இது பண்ணுவோம்.
அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, முதல்ல மெக்சிகோலேருந்து வந்த ஆளுங்களெல்லாம் விரட்டி அனுப்புவேங்கிறாரு.
ம்.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியாவிலேருந்து இப்போ இங்கேருந்து போனவன்லாம் H1B விசாவோட படித்தவன் போனவன்.
ம்.
நார்த் இந்தியாவிலேருந்து டிரைவர் போயிருக்கான் ஹரியானா.
ம்.
ராகுல் காந்தி கூட அவங்கள பற்றி ஒரு பேட்டி வச்சுருக்கிறாரு.
ம்.
ஹரியானா திரும்பி வந்து அவங்களோட அந்த குடும்பத்தோடு சேர்ந்து அங்கே பேசினார். அந்த பேட்டியெல்லாம் நீங்கள் பார்க்கறச்ச ரொம்ப தெளிவாக என்ன தெரியுதுன்னா, நார்த் இந்தியாவில் மோதிக்கு அடியில் வேலை இல்லாமல் அந்த ஊருக்கு ஓடி போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
அவங்களுக்கு பிரச்சனை.
அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை தான்.
ஆ.
இப்போ மோதி போய் கேட்டு, நான் நீயும் அண்ணன் தம்பி, அவங்களுக்கெல்லாம் வீசா கொடுங்க கொடுப்பானா trump?
ஆ. ம். இப்போ அவங்க இல்லீகல் மைக்ரேட் மாதிரி தான் அவங்களையும் பார்ப்பாங்க.
அவங்களும் இல்லீகல் மைக்ரண்ட் தான். நீங்கள் அந்த இன்டர்வியூ ராகுல் காந்தி வச்ச சொன்ன இன்டர்வியூ பாருங்கள்.
அப்ப படித்த தமிழர்களுக்கு பிரச்சனை இல்லை,
படித்து வீசாவோட போன தமிழர்களுக்கு பிரச்சனையே கிடையாது, தெலுங்கனுக்கு பிரச்சனை கிடையாது, கன்னடாவுக்கு பிரச்சனை கிடையாது.
நார்த் இந்தியன்ஸ்க்கு தான்.
நார்த் இந்தியன்லேயும் படித்தவனுக்கு பிரச்சனை கிடையாது. படிச்சு குறைவு.
ஆனா நார்த் இந்தியன்ல படிச்சு போனவங்க குறைவாங்க. ம்.
முக்காவாசி போனவன் ட்ரக்கு வச்சுட்டு போனவன், எங்கேயாவது ஃபார்ம் லேபராக போனவன்.
ம்.
பஞ்சாப் ஹரியானா இந்த 2 ஊரில் ஷாருக் கான் அதை பற்றி ஒரு படம் கூட எடுத்திருக்காரு. அந்த படத்தில் லண்டனுக்கு போகிறத பற்றி எழுதியிருக்கிறாரு.
ம்.
அது மாதிரி அமெரிக்காலையும் நிறைய பேர் போயிருக்காங்க.
அவங்களுக்குலாம் பிரச்சனை.
அவங்களுக்கு தான் பிரச்சனை டுங்கின்னு.
ஆனா கல்கத்தால இருந்து கொஞ்சம் படிச்சவங்க நிறைய பேர் போயிருக்கிறாங்க. கல்கத்தால இருந்து வெஸ்ட் பெங்கால்ல வந்து பிரச்சனை இல்லை, இருந்தா பிரச்சனை இல்லை.
அவங்கெல்லாம் சார் நீங்கள் H1B visa அது மாதிரி வீசா வாங்கி கரெக்டாக போய் வீசா முடிஞ்சோடனே திரும்பி வந்துட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
வீசா இல்லாமல் போய் அங்கே இருந்தவங்களுக்கு டெஃபினட்டாக பிரச்சனை.
அது மட்டும் இல்ல, விசா இனி இந்தியர்கள், அதாவது அவர் சொல்றது வந்து அமெரிக்கன் வேலை அமெரிக்கர்களுக்கே அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட் எடுக்கும்போது ஒரு லிமிட்டுக்கு மேல இந்தியர்கள் படிச்சவனா இருக்கான், தமிழை படிச்சவனா இருக்கிறான், நம்மளோட நல்லா சம்பாதிக்கிறான்னு வர்றப்ப இவன் என்னடா அமெரிக்காவில இருந்து வந்தவன் இவ்வளவு தூரம் சிட்டிசன்ஷிப் ஆகி போனதுக்கான என்ன
அப்படிலாம் கிடையாது. நம்ம ஆளுங்களே நிறைய பேர் அவருக்கு சப்போர்ட் பண்ணின்னு இருக்கிறாங்கல்ல.
இல்ல, அதான் சப்போர்ட் பண்றாங்க.
அங்கேயே அவர் என்ன சொல்கிறாரு?
இல்ல விசா நீடிக்கிறதுல கண்டினியூ பண்றதுல எதுவும் பிரச்சனை பண்ணுவாரா? அப்படி பண்ண மாட்டார்.
அதெல்லாம் பண்ணவே மாட்டார். அவர் தான் சொல்கிறார், ஹிந்துவை நான் காப்பாற்றுவேன், ஹிந்து அமெரிக்கன் வேற, ஹிந்து அமெரிக்கன் நல்லவன் அப்படின்னு தானே பேசுகிறார்.
ம். <laughs>
அதே மாதிரி இஸ்லாம்
அப்ப இந்தியன் நல்லவன் சொல்லல, இந்து நல்லவன் சொல்றாரு.
ஹிந்து அமெரிக்கன் நல்லவன், அதுதான் நான் சொல்ல வரேன்.
இது ஆபத்தான வார்த்தை தானே.
அவருக்கு என்ன வேணுமோ சார், 4 பேர் அவனுக்கு ஓட்டு போடுவானா என்ன வேணா பேசுவான்.
அப்ப முஸ்லீம் வெறுப்பு அப்படியே இருக்கு அவர்கிட்ட.
அப்படி பார்த்தீங்கன்னா இதுக்கு இருந்தாலும் அரப் முஸ்லீம் தான் அவருக்கு தான் ஓட்டு போட்டிருக்கான். இன்ஃபேக்ட் கமலா ஹாரிஸுக்கு எந்த செக்ஷன் பிரித்து பிரித்து காமிச்சிருக்காங்க, யாருமே போடலை.
யாருமே போடல, இந்தியர்களும் போடல. தமிழரா பார்த்துட்டானோ அங்குள்ள நார்த் இந்தியன்.
அப்படிலாம் எனக்கு தெரியாது.
<laughs>
இந்த ஆப்பிரிக்கன் அமெரிக்கன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அவங்க பாப்புலேஷன் 7% தான்.
ம். ம்.
அவங்க தான் மேக்சிமம் ஓட்டு போட்டிருக்காங்க.
ம். ஒரு விமன்னு கூட ஒயிட் பீப்புள் பார்க்கல.
பார்க்கல. ஒயிட் உமனே ஜாஸ்தியாக
அப்ப எல்லாருக்குமே மேல்சாவனிசம் ஒரு ஃபியூடலிசம் தான் இருக்காங்க.
டெஃபினட்டாக உண்டு, அதில் சந்தேகம்.
அப்ப நம்ம இந்தியர்கள் எவ்வளவு பரவாயில்லையே,
ரேசி நம்ம பரவாயில்ல, நம்ம ஃபார்வர்டு.
நம்ம எவ்வளவு ஃபார்வர்டா இருக்கோமே.
நம்மள்ட்ட பல உமன் சீஃப் மினிஸ்டர்ஸ் இருந்திருக்காங்க.
பாகிஸ்தான்லேயே வந்துட்டாங்களே சார், இலங்கையில வந்திருக்கிறாங்க.
பாகிஸ்தான்லேயே இலங்கையில் வந்திருக்கிறாங்க, அமெரிக்காவில் வர முடியாதுங்கிற நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது.
அப்ப கல்ச்சர்லி நம்ம தான் முற்போக்கானவங்க, ஃபார்வர்டு அமெரிக்காவை விட.
டெஃபினட்டாக டெஃபினட்டாக அதில் சந்தேகமே வேணாமே.
ம். ம்.
நம்ம ஊரில் இந்த லோவர் லெவலில், பஞ்சாயத்து ராஜ் லெவலில் ராஜீவ்காந்தி காலத்துலேருந்து 1/3 ரிசர்வ் ஃபார் உமன்.
ம். ம்.
இன்றைக்கி நீங்கள் தமிழ்நாட்டு மெட்ராஸ் மேயர் உமன் தானே, ரிசர்வ்டு உமனில் தானே வந்திருக்காங்க.
ஆமா ஆமா.
ஏன்னா நீங்களாக ஓட்டு போடாட்டாலும் போட்டு தான் ஆகணும்னு ரிசர்வேஷன், ரொட்டேஷனில் ரிசர்வேஷனில் அவங்களுக்கு தான் கொடுக்கணும். எந்த மேஜர் மேயர் வந்து இந்தியாவிலே முதல் வாட்டி ஒரு மேஜர் சிட்டியோட மேயர் வந்து மேபி டெல்லியில் இருந்திருக்கலாம்.
ம்.
டெல்லியில் சீஃப் மினிஸ்டர் உமனாக இருந்திருக்காங்க, சுஷ்மா ஸ்வராஜ், ஷீலா தீக்ஷித் தான்.
ம்.
பட் பாம்பேயோட மேயர், மெட்ராஸோட மேயருங்கிற மாதிரி மெட்ராஸ் மேயரே இன்னைக்கு லேடிஸ் தானே.
கண்டிப்பா. அந்த விதத்துல பார்க்கும்போது தமிழ்நாடு, இந்தியா எவ்வளோ அமெரிக்காவோட அந்த ஆண் பெண் சமத்துவத்துல பெரிய விஷயமா இருக்கு.
பெரிய விஷயம்,
சைக்காலஜிக்கலா ஒரு பெண் தலைமையை நம்ம ஏத்துக்கிறோம். அவனுக்கு இன்னும் ஒரு பொம்பளை நம்மளை ஆள்றதாங்கிற மைண்ட் செட் இருக்கு.
ஏற்றுக்கிறான். அப்படியே கிடையாது. நம்ம இனமே வந்து லேடிஸுக்கு ஒரு மதிக்கிறது தான்
அமெரிக்கால இன்னும் அந்த தன்மை இல்லை அப்படி பல்வேறு இருக்கு.
கிடையாது. நம்மளுக்கு வந்து நீங்கள் அம்பாள் லேடிஸையே வந்து காளிம்போ, அம்பாள், அம்மன்போ, நீங்கள் வந்து எல்லா கம்யூனிட்டியும் நான் சொல்கிறேன்.
அப்ப அந்த நதி,
எங்களோட பிராமணர்களும் கும்பிடுவாங்க, மற்றவங்களும் கும்பிடுவாங்க. முண்டியக்கம்மன் கோவில் தெரு இருக்குது, மாரியம்மன் கோவில் தெரு இருக்குது. ஸோ எல்லாம் ஆமாம், நம்ம வந்து லேடிஸை அம்மாவை தாய் ஸ்தானத்தில் வச்சு பார்ப்போம்.
கங்கா, யமுனா, சரஸ்வதி எல்லா நதிகளும் எல்லாமே அப்படி ஒரு பார்வை இருக்கு.
அதே மாதிரி நம்ம அரசியல் பண்பில் ஒரு லேடியை நீங்கள் கலாப்பிலான்னு திட்டிட்டீங்கன்னா உங்களை மதிப்பு குறைஞ்சிரும்.
ஆமா, அந்த விஷயம் இதாயிரும். இப்ப இன்னொரு விஷயம், இந்த 6 முஸ்லீம் நாடு வரக்கூடாது, 7 முஸ்லீம் நாடுலாம் வரக்கூடாதுன்னு கடந்த முறை சொன்னாரே, அந்த இஷ்யூ இப்ப திருப்பி அதெல்லாம் கண்டிப்பா பண்ணுவார்.
அதெல்லாம் பண்ணுவார், எல்லாம் எல்லாம் பண்ணுவார். என்னெல்லாம் ட்ராமா பண்ணுவாரோ பண்ணுவார். சீரியஸாக என்ன பண்ண போகிறாருங்கிறது எனக்கு தெரியாது.
ம் ம் ம்
அதை தான் நம்ம அவர் கூட இருக்கிற பணக்கார அவரோட அதானி அம்பானி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க என்ன தீர்மானிக்கிறாரோ அதை தலையை தலையை ஆட்டுவார்.
ம் அவங்க என்ன தீர்மானிக்கிறாங்கிறது நீங்க சொன்னதுனால கேள்வி, எலான் மாஸ்க் தான் இயக்குவாருங்கிறாங்களே, உண்மையா?
எலான் மஸ்க் ஒருத்தர், அது மாதிரி 4-5 உங்களுக்கு தெரிஞ்சது தமிழ் இந்தியாவிலே எலான் மஸ்க் தான்.
எலான் மாஸ்க் தான்.
பால்சன் ஒருத்தர் இருக்கிறாரு, இன்னொரு ஹெட்ஜ் ஃபண்ட் மேனேஜர், ஒரு 5-6 பேர் என்னால் சொல்ல முடியும், உங்களுக்கு புரியாது.
ம் ம் ம்
எலான் மஸ்க் மாதிரி ஒரு 6-7 பேர் இருக்காங்க.
பில்கேட்ஸ் இவருக்கு எதிரானவர்.
பில்கேட்ஸு நியூட்ரல், ஆனால் ஆக்சுவலாக எதிர். பில்கேட்ஸ் ஒய்ஃபு எக்ஸ் ஒய்ஃபு ஓப்பனாகவே எதிர்.
ம் ம் கண்டிப்பா அந்த ட்ரம்ப்பினுடைய விஷயத்தில் அவர் இஸ்லாமிய எதிர்ப்பு, இந்தியர்களுக்கு என்ன பாதிப்பு, தமிழர்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கணும், ரஷ்யா உறவு எப்படி இருக்கும், வடகொரியா உறவு எப்படி இருக்கும், முஸ்லிம்கள் கருப்பர்கள் தனித்தனி செக்மெண்டா ட்ரம்ப்புடைய இந்த வெற்றி என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத ஒரு உலகளாவிய சர்வதேச பகுப்பாய்வாளராகவும் அதை நுட்பமா நம்ம ஹைப்பர் லோக்கல் அரசியலோடு எப்படி பொருத்தி பார்க்கணுங்கிறத ஒரு அரசியல் சமூக பொருளாதார அறிவு சார்ந்து நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு ரொம்ப விரிவாகவே முன் வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.